ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எரேமியா 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த சூழலில் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எரேமியா மூலம் எச்சரிப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. அவர்களுடைய பாவம் பெருகியிருந்தபடினாலே அவர்களுக்கு எச்சரிப்பு, நீங்கள் மனம் திரும்புங்கள், இல்லை என்று சொன்னால் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள், அந்நியர் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். இப்படி எரேமியா மூலமாக எச்சரிப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த சூழலிலே தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் எரேமியா மூலமாக சொல்லுகிறார். என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். இந்த ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தையும் அதுதான், உங்களை நான் விடுவிப்பேன். இதில் ஒரு மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். என்ன என்று சொன்னால், முதலாவது உங்கள் விடுதலையினுடைய தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் விடுவிக்கிறார். அந்த விடுதலையின் தன்மை என்ன என்று சொன்னால், பொல்லாதவர்கள் பலவந்தர்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் கூடியிருக்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்ய நினைக்கிறவர்கள், இவர்கள் எல்லோரும் பொல்லாதவர்கள், எல்லாமே உங்களுக்கு எதிராய் செயல்படுகிறவர்கள். பலவந்தர் அப்படின்னா இன்னும் வீணாய் உங்களுக்கு அநியாயம் பண்ண விரும்புகிறவர்கள் இல்லையா, பலவந்தமாய் தீமை செய்கிறவர்கள். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, இவர்கள் கைக்கு பொல்லாதவர்கள், பலவந்தம் பண்ணுகிறவர்கள், இவர்கள் கைக்கு உங்களை நான் நீங்களாக்குவேன். அப்போ உங்களுக்கு எதிராய் சத்ருவானவன் இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு எதிராய் உங்களுடைய எதிராளி செய்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை ஆண்டவர் என்ன செய்வாராம், விடுவிப்பார் என்று சொல்லப்படுகிறது. இது உங்களுடைய விடுதலையின் தன்மை. இரண்டாவது, விடுதலையின் உறுதி. விடுதலை என்பது உங்களுக்கு உறுதி. அங்கே சொல்லப்படுகிறது, நான் விடுவிப்பேன் என்கிறார், உறுதியாய் சொல்லுகிறார். விடுதலையானது உங்களுக்கு உறுதியாய் உண்டு, வெற்றி உறுதியாய் உண்டு.
பொல்லாதவர்கள், உங்களுக்கு எதிராய் போராடுகிறவர்கள், உங்களை பலவந்தம் பண்ணுகிறவர்கள், உங்களுக்கு அநியாயம் பண்ணுகிறவர்கள், இவர்கள் கையிலிருந்து உங்களுக்கு மெய்யான விடுதலை உண்டு, உண்மையான வெற்றி உண்டு. அந்த விடுதலை உறுதி என்று சொல்லப்படுகிறது. விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார், வாக்கு பண்ணுகிறார். அப்போ முதலாவது விடுதலையின் தன்மை என்ன? உங்களை காட்டிலும் பலவான்களாய் இருக்கிற, உங்களுக்கு விரோதமாய் பொல்லாங்கு செய்ய நினைக்கிற உங்களுடைய எதிராளியிடத்திலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். இரண்டாவது விடுதலையின் உறுதி என்ன? நிச்சயமாய் உங்களுக்கு விடுதலை உண்டு. உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பாடுகள், உங்களுடைய கண்ணீர்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு நிச்சயமாய் விடுதலை உண்டு. இது ரெண்டாவது. மூன்றாவது, விடுதலைக்கான விலை என்ன இல்லையா? உங்களுக்கு விடுதலை ஆண்டவர் தருகிறார். அந்த விடுதலை உங்களை காட்டிலும் பலவான்களாயிருக்கிற, உங்களை பலவந்தம் பண்ணுகிறவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு அந்த விடுதலை தருகிறார். அப்போ அந்த விடுதலை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு கிரயம் கொடுக்க வேண்டும், ஒரு விலை கொடுக்க வேண்டும். அது என்ன விலை அப்படின்னா, 19ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பாருங்க. 19ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீ திரும்பினால், நீ உன் பழைய பாவங்களை விட்டு திரும்பினால், நீ என்னிடமாய் திரும்பினால், நீ என் வார்த்தைகளை கைக்கொள்ளும்படி திரும்பினால், நீ என்னை தொழுது கொள்ளும்படி திரும்பினால், நீ நன்மை செய்யும்படி திரும்பினால், அழகாக சொல்லப்படுகிறது 19ஆம் வசனத்தில், நீ திரும்பினால் நான் உன்னை மறுபடியும் சீர்படுத்துவேன், உன் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாக்குவேன், உன் வியாதிக்கு முடிவு உண்டாக்குவேன், உன் கடனுக்கு முடிவு உண்டாக்குவேன், உன் தோல்விக்கு முடிவு உண்டாக்குவேன், உன்னை சீர்படுத்துவேன், உன் வாழ்க்கையை நான் அழகுபடுத்துவேன் ஆண்டவர் சொல்றார். ஆனால் அதற்கு ஒரு கிரயம் வைக்கிறார், ஒரு விலை வைக்கிறார். என்ன? நீங்கள் அவரிடமாய் திரும்ப வேண்டும், அவர் பக்கமாய் திரும்ப வேண்டும், அவர் பட்சத்தில் நீங்கள் திரும்ப வேண்டும். அப்படி திரும்பும்போது உங்களுக்கு விடுதலை உறுதியளிக்கப்படுகிறது. அந்த விடுதலை எப்பேற்பட்ட விடுதலை? உங்களை காட்டிலும் பலவான்களாய் இருக்கிற, உங்களை பலவந்தம் பண்ணுகிறவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும். எனவே அருமையானவர்களே, கர்த்தர் என்று உங்களோடு கூட பேசுகிற காரியம், நான் உங்களை விடுவிப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். நிச்சயமாக தேவன் உங்களை விடுவிப்பார். செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவர் பக்கமாய் திரும்புங்கள், அவரிடத்திலே நீங்கள் திரும்புங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்து உங்கள் சத்ருவை முறியடித்து உங்களுக்கு வெற்றியை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.